பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி த்ரணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோ சதேக சிந்தோஹோ ராமானுஜச்ச சரணோ சரணம் பிரபத்யே ராமானுஜ தாசோஸ்மி.
குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாவும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் பங்குனி மாத பலன்களை பற்றி பார்க்க வந்திருக்கின்றோம். இப்பொழுது பங்குனி மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத கோச்சார ரீதிகளை ஐயா சொல்லுவாங்க.
பங்குனி மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் கடைசி ராசியான மீன ராசியில் சூரிய பகவான் வரார். அவர் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வரக்கூடிய காலத்தை, மீன ராசியில் இருக்கக்கூடிய காலத்தை பங்குனி மாதம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டம் வந்து எப்போ வருது அப்படின்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலை ஆறு மணிக்கே வந்து பங்குனி மாதத்தில் இது வந்துடுறார். அதிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் வந்து சூரிய பகவான் பங்குனி மாதமான மீன ராசியில் பிரவேசித்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் முதல் ராசியான மேஷ ராசியில் ராகு பகவானும், மிதுன ராசியில் ரா இப்போ மேஷ ராசியில் ராகு பகவானோட சேர்ந்து சுக்கிர பகவானும் இருக்கார். மிதுன ராசியில் வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவானும், சப்தமம் அதாவது துலாத்தில் வந்து கேது பகவானும், பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் வந்து சனி பகவானும், மீனத்தில் வந்து சூரியன், புதன், குரு இந்த மூன்று கிரகங்களும் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இவர்களுடைய மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய் வந்து இந்த மாதம் முதல்ல இருந்தே வந்து அவர் வந்து மூன்றாம் இடமான அதாவது மிதுனத்தில் போய் இருக்கார். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இருபத்தி ஒம்பது மூணு அன்னைக்கு புத பகவான் வந்து மீனத்திலிருந்து மேஷத்திற்கும், எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த அன்னைக்கு மேஷத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கும் செல்கிறாங்க. இந்த காலகட்டமான பங்குனி மாதத்தில் வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோமே ஆனால் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது யுகாதி பண்டிகை. அது வந்து இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வருது. அதாவது தெலுங்கு வருடப்பருப்பு யுகாதி பண்டிகை இதை சொல்லுவாங்க. இதை தவிர பார்த்தீர்களேயானால் பங்குனி மாதத்தின் மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திரத்துக்கு என்ன பெரிய மகத்துவம் அப்படின்னு கேட்டீர்கள்னா, பங்குனி மாதம் அப்படின்றது பன்னெண்டாவது மாதம். மாதல் மாதத்தில் வந்து மாதத்தில் பன்னெண்டாவது மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரத்தில் பன்னெண்டாவது நட்சத்திரம் பங்குனி, அதாவது உத்தர நட்சத்திரம். இந்த ரெண்டும் வரக்கூடிய ஒரே நாளில் பௌர்ணமி வரக்கூடிய யோகமும் இருக்குது. இந்த பௌர்ணமி நாளை மிகப்பெரிய ஏற்றங்களோடு கொண்டாடக்கூடிய விசேஷங்கள் நிறைய இருக்குது. சிவபெருமான் பார்வதியை திருமணம் செய்த நாளும், ரங்கா ரங்கநாதர் ஆண்டாள் நாச்சியார் கல்யாணம் செய்த நாளும் திருமண நாளும், இதை தவிர வந்து ராமபிரான் சீதையை திருமணம் செய்த நாளாகவும் இந்த நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த பங்குனி உத்திரம் வந்து ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இருக்குது. இதற்கு மேலே பார்த்தீர்களேயானால் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது இந்த மாதம் பங்குனி மாதம் ஆரம்பித்த முதல் நாளே வந்து மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய முதல் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவன் நல்ல உடல்நிலையோடு ஆரோக்கியத்தோடு இருக்க இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்து செய்யக்கூடிய விஷயமாக இந்த விஷயத்தை கொண்டாடப்படுகிறது. அதை தவிர திருமணமான பெண்கள், திருமணம் ஆகக்கூடிய திருமணத்திற்காக இருக்கக்கூடிய கன்னி பெண்களும் வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மணமகன் வர வேண்டும், மணாளன் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து இந்த விரதத்தை செய்வதாக ஐதீகம். ஸோ இது வந்து இது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக இருக்குது. இதை தவிர பார்த்தீர்களேனால் முப்பதாம் தேதி, அதாவது மார்ச் முப்பதாம் தேதி பார்த்தீர்களேனால் ஸ்ரீராம நவமி, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நவமி ஸ்ரீராம நவமி, அதாவது ராமபிரான் அவதரித்த நாளாக இந்த நாளை கொண்டாடுறது உண்டு. இந்த மாதிரியான மிகப்பெரிய அரிய விசேஷங்களோட இருக்கக்கூடிய நாளானது இந்த பங்குனி மாதம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள், என்னென்ன இரக்கங்கள் இருக்குது, எந்தெந்த கோயில்களுக்கு சென்று பரிகாரங்கள் செய்ய வேண்டும், என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்குது, இதை தவிர சந்திராஷ்டம நாட்கள்லாம் என்னென்ன அப்படின்றத வந்து இப்போ வரிசைப்படுத்தி ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு ஒரு ராசியிலையும் வந்து நாங்கள் வந்து நம்ம ஐயாவுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நீங்கள் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி, அதுவும் வந்து டே டைமில் கேளுங்க. அதாவது கார்த்தால ஒரு பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஒரு நாலரை அஞ்சு மணிக்குள்ளே கேட்டிங்கன்னா இல்லை எட்டு மணி வரலும் மேக்ஸிமம் வச்சுக்கோங்க. மத்தியான நேரத்தில் தொந்தரவு பண்ணாதீங்க. ஏன்னா அவரும் வயது மூத்தவன்றதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி உங்களுக்கு வேணுன்றது ஒரே ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கஷ்டகாலங்கள் எதுவாக இருந்தாலும் ஐயா வந்து ஒரு கேள்விக்கு நிச்சயமாக எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் இலவசமாக உங்களுக்கு பதில் கொடுப்பார். சரிங்களா? இதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ராசியாக வந்து நம்ம பலன்களையும் பார்க்கலாம், அதற்குண்டான சந்திராஷ்டம தினங்களையும் பார்க்கலாம், அதற்குண்டான பரிகாரங்களையும் பார்க்கலாம்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய விருச்சிக ராசிக்கு உண்டான நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கொண்டதும், கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கொண்டதும், ஆக இந்த ஒன்பது பாதங்கள் கொண்டது விருச்சிக ராசியாகும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறது மிக சிறப்புன்னு சொல்லுவோம். இருந்தாலும் தனித்த அந்தணன் உங்களுக்கு பெருசாக எதையும் செஞ்சிருக்க முடியாது. அதுலேயும் வந்து புத்திர பாக்கியங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் அமையாமல் இருந்திருக்கலாம். ஆக இப்போ வந்து சூரியனும் உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியும் பதினொன்றாம் இடத்திற்குரிய அதிபதியும் ஆகிய சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிற காரணத்தினால இந்த இந்த மாதங்களில் உங்களுக்கு அதிகமாக குழந்தை பாக்கியம் அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் அவருடைய பார்வையில் வந்து சரி, அதை பற்றி இப்போ இப்போ பேச வேண்டாம். அதை பற்றி நம்ம வந்து குருவுடைய குரு மாற்றத்தை பற்றி பேசுகிற போது குரு பயிற்சிக்கு வந்து பேசியிருக்கோம். அதனால் நான் வந்து இந்த மாத கிரகங்களை மாத்திரம் வச்சு பேசுகிறோம். சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மாத கிரகங்களை வச்சே பேசுவோம். அப்போ உங்களுக்கு சூரியனும் புதனும் அஞ்சாம் இடத்துல சேர்ந்ததுனால நற்பலன்கள்லாம் அடையக்கூடிய வாய்ப்புகளும், புத்திரபாக்கியம் இதுவரைக்கும் அமைய பெறாமல் இருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இது போக உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி சூரியன், அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதியாகிய புதனும் அங்கே தான் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி அன்னைக்கு இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கே புதன் வந்து மேஷத்துக்கு வந்துடுறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ எட்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து ஆறுக்கு வர்றதுனால, அதாவது எட்டுக்கும் பத்துக்கும் உடைய அதிபதி ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ அந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து மே மேஷம். அப்போ மேஷத்துக்கு வர்றதுனால மிகச்சிறப்பாக இருக்கும். அதாவது இது வரைக்கும் தொழில்துறைகளில் வந்து உங்களுக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டு இருந்தாலும் அந்த நஷ்டங்கள் எல்லாம் இருந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு யார்கிட்டையாவது இந்த காலகட்டங்களில் போய் இந்த ஆறாம் இடத்துல புதன் போய் இந்த உட்கார்றதுனால உங்களுக்கு கடன் கேட்டு அந்த கடன் வந்து அந்த தொழிலை வந்து சரிவர கொண்டு வர்றதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் உள்ள விவரங்களை பற்றியும் செவ்வாயை பற்றியும் சுக்கிரனை பற்றியும் ஐயா விவரமாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேனால் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனை பற்றி தான் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் வந்து மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான சனி பகவான் வந்து இந்த மாதத்தில் வந்து பெயர்ச்சியாகி நான்காம் இடத்துல போகிறார். இது வந்து வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதுவாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போய் இருக்கார். இது வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது. இருந்தாலும் இப்போ வந்து நான்கு கிரகங்களான, அதாவது சொல்லக்கூடிய மாத கிரகங்களான சுக்கிரனும் செவ்வாயும் எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் இந்த மாதத்தில், அதாவது பங்குனி மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் உங்களுடைய ராசிநாதன் வந்து ராசிநாதன் வந்து எட்டாம் இடத்துலையும் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, நாட்டை விட்டு வெளியில் சென்று அதன் மூலியமாக பொருள் தேடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். என்னையா புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னா, ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானத்தில் போகிறார். ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானே வந்து எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு போகிறார். மறைந்து இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீர்களேயானால் பரிவர்த்தனை யோகம் பெறார். எட்டு நாலு அன்னைக்கு பார்த்தீங்களேயானால் பரிவர்த்தனை யோகம் பெற்று புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால மறைந்த இடத்திலிருந்து அவர்களுக்கு பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, அதை தவிர வந்து மண் சம்பந்தமான, புதையல் சம்பந்தமான கனிமங்கள், அதாவது மினரல்ஸு இது பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கவங்க, ட்ரை டிரைவர்ஸு, கேப் டிரைவர்ஸு, அதை தவிர வந்து ஆட்டோ டிரைவர்ஸு, இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த ஃபுட் ப்ராசஸிங் யூனிட்ஸ் வச்சுருக்கவங்க, அதாவது ஹோட்டல்ஸ் நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீர்கள்னா மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த மாதமான பங்குனி மாதம் அமையப்போகுது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையே பார்க்குறார். அதாவது பன்னெண்டாம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவியிடையே ஒரு நல்ல ஒற்றுமை உண ஏறக்கூடிய, நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுடைய காலகட்ட இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ராகு பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக பெண்ணின் மூலியமாக ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதுவும் வேலை செய்கிற இடத்துல ஒரு பெண்ணின் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அமையும். இப்போ பார்த்தீங்களேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டமம் வருது, சந்திராஷ்டமம் எதற்காக வருது, அந்த சந்திராஷ்டமத்தினால வந்து என்ன பலன் அப்படின்றத பற்றி ஐயா சொல்லுவார்.
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இதில் சந்திராஷ்டமம் அப்படின்னா என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவோம். சந்திரன் அப்படிங்கிற ஒரு அஷ்டமம் அப்படின்னா எட்டுன்னு அர்த்தம். அப்போ சந்திரன் எட்டாம் இடத்துல சந்திர சஞ்சரிக்கிறது தான் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுக்கு சந்திரன்னா மனோகாரகன், அதாவது மனசுக்கு அதிபதி. அப்போ இந்த மனம் வந்து கிளேசம் கொடுக்கும், செய்யலாமா வேண்டாமா செய்யக்கூடாதா இப்படியெல்லாம் வந்து கிளேசம் கொடுக்கும். அப்போ செ செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த நாட்களில் இது புதுசாக தொடங்குகிற காரியங்கள், பயணங்கள் இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அதெல்லாம் எந்தெந்த நாட்களில் வருதுங்கிறத நம்ம சொல்கிறோம். அந்த நாட்களில் நீங்கள் பயணங்கள் ஏற்பாடு பண்ணி இருந்தீங்கன்னா மாற்ற முடியும்னா மாற்றிக்கிறங்க, மாற்ற முடியலைன்னா அதுக்கு சில பரிகாரங்களை சொல்கிறோம். அந்த பரிகாரங்களை செய்துட்டு நீங்கள் வந்து அந்த காரியங்களை செய்துக்கிறங்க. மாற்ற முடிஞ்சால் நல்லது, மாற்ற முடியாட்டா இந்த பரிகாரத்தை பண்ணிக்கிறங்க. அதாவது சந்திரனுக்கு வந்து திரவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பால். அந்த பசும்பாலை நீங்கள் அருந்திட்டு பயணம் பண்ணலாம். டிக்கெட்டை வாங்கிட்டா அதை கேன்சல் பண்ண முடியாது அப்படிங்கிற போது இதை செஞ்சுக்கிடலாம். பண்ண முடியும் அப்படின்னா பண்ணிக்கிடலாம். ஆக அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா அதனால் வரக்கூடிய மனக்லேசங்கள்னால் எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பாகாமல் நன்மையாகவே மாறிடும் அப்படிங்கிறத அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறது தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்குறோம். அது என்னென்ன நாட்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் இருபத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் இந்த ரெண்டு நாட்களும் வருது. இந்த ரெண்டு நாட்களை வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமமாக இருக்கிறத தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் பண்ணிக்கலாம். பண்ண முடியாதவங்க இந்த பரிகாரத்தை செய்துட்டு பண்ணிக்கிறலாம். மேற்கொண்டு இந்த மாதங்களுக்குரிய தெய்வங்களை என்ன வணங்கலாம்ங்கிறத பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்கள் சொல்லுவாங்க.
அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீர்களேயானால் இந்த மாதம் நிச்சயமாகவே நல்லபடியாக இருக்கும். சந்த சனி பகவான் வந்து கொஞ்சம் மாற்றம் அடைகிறதுனால மிடில் ஆஃப் the மந்தில் வந்து சில பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் நல்லபடியாக குதூகலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசியின் அதிபதியே வந்து தன்னுடைய சப்தம பார்வையினால் குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்து அவரே பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவியிடையே அன்ப அந்யோன்யங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணம், அதாவது பண வருமானம் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய வந்து அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும் அப்படின்றதையும் சொல்கிறோம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீர்களேயானால் சனி பகவான் நிச்சயமாக வழிபட்டு வழிபட ஆரம்பிக்கணும். இதை தவிர வந்து சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. அதை தவிர பார்த்தீர்களேயானால் ஆஞ்சநேயருக்கு போய் வடமாலை சாத்திட்டு வர்றதும், அவருக்கு வந்து வெத்தலை மாலை போடுறதும், விநாயகருக்கு கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து அருகம்புல் மாலை போட்டு வர்றதும் நிச்சயமாக சால சிறந்தது. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இந்த சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். இதை தவிர உங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச நண்பர்களுக்கும் இதை வந்து இது ஷேர் பண்ணி அவர்களையும் பண்ண சொல்லுங்கள். அவர்களுக்கும் இந்த ஜோதிட மற்றும் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் சென்று சேரட்டும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.